கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் ஆர்ப்பாட்டம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும். இது ஆர்ப்பாட்டம். முதலமைச்சர் ஸ்டாலினே வலியுறுத்தி ராஜினாமா செய், ராஜினாமா செய். மு.க. ஸ்டாலினே, மு.க. ஸ்டாலினே. முதலமைச்சர் பதவியை, முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய், ராஜினாமா செய். காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க. துணை போறாங்க, துணை போறாங்க. திமுக நிர்வாகிகளை துணை போறாங்க. ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு. காப்பாத்து, காப்பாத்து.
அந்த நடவடிக்கை இதற்கு முன்னால் நமது எதிர்க்கட்சியினுடைய தலைவர் எடப்பாடியார் சொன்னது போல அன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு 54 பேர் கருணாபுரத்தில் இறந்திருக்க மாட்டார்கள். 150 பேர் கவலைக்கிடமான நிலையில் ஆஸ்பத்திரியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அவல நிலையை கண்டித்து இந்த பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு பதவி விலக வேண்டும் என்ற கருத்தை சட்டமன்றத்திலே எடுத்துச் சொன்னார்கள். சட்டமன்றத்திலும் பேச விடாமல் அவர்கள் தடுத்தார்கள். சட்டமன்றத்தில் எடப்பாடியார் அவர்களை பேச விடாமல் தடுத்து குண்டு கட்டாக தூக்கி வெளியே கொண்டு போட்டார்கள் நமது எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர் RP Udhayakumar அவர்களை. அந்த அளவிற்கு ஒரு ஜனநாயக விரோத ஆட்சியை இன்றைக்கு ஸ்டாலின் அரசு தமிழகத்திலே நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த அவல நிலை நீங்குவதற்காகத்தான் இன்றைக்கு பதவி விலக வேண்டும் திமுக அரசை என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் ஸ்டாலின் சொன்னது என்ன சொன்னார்? தமிழகத்திலே மதுக்கடைகள் இருக்காது, மதுவில்லா மாவட்டம் மாநிலமாக மாற்றுவேன் என்று சொல்லிதான் வாக்குறுதி கொடுத்துதான் அவர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்றார். தமிழகத்தை பொறுத்தவரையில் கள்ளச்சாராயம் இருக்காது, மது இல்லா மாநிலமாக உருவாக்குவேன் சொல்லி எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது சொன்னார். அதே போல ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினும் சொன்னார். இதற்கு மேலாக கருணாநிதியோட மகள், ஸ்டாலினுடைய தங்கச்சி, உதயநிதி ஸ்டாலினுடைய அத்தை, அந்த அம்மா அங்க வரும்போது என்ன சொல்லுச்சு? தமிழகத்தில் தான் அதிகமான விதவைகள், அதிகமான இளம் விதவைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னது கனிமொழி. இன்றைக்கும் அதை போட்டு காட்டிக் கொண்டேதான் இருக்கின்றார்கள். இந்த அளவிற்கு அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஒரு நிலைப்பாடை எடுத்தார்கள். ஆனால் அதற்கு பின்னால் இப்பொழுது அவர்கள் அந்த பேச்சையே காணோம். நான் சொல்லவே இல்லை அங்க கனிமொழி, அவளுக்கு என்ன ஆகி போச்சுன்னு தெரியல. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்னைக்கு கனிமொழி வந்து நான் ஜெயித்துட்டேன்னு மாறு தட்டுறான். கனிமொழிக்கு விழுந்த ஓட்டு இல்ல, ஸ்டாலினுக்கு விழுந்த ஓட்டு கிடையாது. தினத்தந்தியில ஒரு கருத்து கணிப்பு வெளியாச்சு. என்ன வெளியாச்சு? 100% மோடி பிரதமரா வரணுமா, ராகுல் காந்தி பிரதமரா வரணுமா என்கிற ஒரு கருத்து கணிப்பு நடந்தது. அந்த கருத்து கணிப்பிலே 30% பேர் மோடி வர வேண்டும் என்று சொன்னார்கள். 69% பேர் ராகுல் காந்தி வர வேண்டும் என்று சொன்னார்கள். இது திமுகவுக்கு கிடைத்த வெற்றி இல்ல, கருணாநிதிக்கு கிடைத்த வெற்றி இல்ல. யார் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக மக்கள் ஓட்டு போட்டார்கள் என்பது எல்லா மக்களுக்கும் தெளிவாக தெரியும். நீ காங்கிரஸ் கூட்டணி இல்லாம நாங்க தனியா நிக்கிற மாதிரி நீனு தனியா நின்னா எங்களுக்கு ரொம்ப மோசமான நிலையில தான் ஓட்டு வாங்கியிருப்பா. தமிழ்நாட்டு மக்கள் மேலே ராகுல் காந்தி வர வேண்டும் என்று ஓட்டு 69% ஓட்டு போட்டார்கள். 31% மோடி வர வேண்டும் என்று ஓட்டு போட்டார்கள். இதுதான் உண்மையான நிலைமை. இன்னைக்கு இதை வைத்துக் கொண்டு 40க்கு 40, 40க்கு 40 என்று சொல்வதெல்லாம் பெரிய பொய். இது ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டில் 3 ஆண்டு காலத்திற்கு செய்த சாதனைக்கு கிடைத்த வெற்றி அல்ல, யார் பிரதமர் என்பதற்கு கிடைத்த ஓட்டுகளை தானே தவிர அதிமுக இதில் தோல்வியுறவில்லை. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அனைவருமே இந்த ஊழல் அரசு வேண்டாம். இவன் எதற்கென்றால் இன்னைக்கு எதை எடுத்தாலும் விலைவாசி. இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, மின் கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, இப்படி பத்திரப்பதிவு உயர்வு, இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் உயர்வு. எதுவுமே உயர்த்தாமல் 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி செய்தது. இவன் எதை எதற்கெடுத்தாலும் மக்கள் விரோத ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஸ்டாலின் அரசை விரட்ட வேண்டும். நீ நேர்மையாக இருந்தால் நீனே ராஜினாமா செய்து விட்டு போ. உனக்கு மானம் சூடு சுரணை ஏதாவது இருந்தால் நீ ராஜினாமா செய்து விட்டு போ. மரக்காணத்துல 22 பேரு, செங்கல்பட்டுல 3 பேரு இறந்ததுக்கு பின்னால் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சொன்னதற்கு பின்னாலும் ஆர்ப்பாட்டங்களை செய்திருக்கின்றோம். ஆர்ப்பாட்டங்களை ஜனநாயக முறைப்படி ஆர்ப்பாட்டங்களை முன்வைத்து பேசியிருக்கோமே தவிர வேறு வித்தியாசமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் தவறாக நடந்து கொண்டதே இல்லை. ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அரசு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் முறையாக அனுமதி கேட்டோம். அந்த அனுமதி மறுக்கப்பட்டது என்று காவல்துறையில இருந்து சொல்ல.